புள்ளி மானது, புள்ளி புள்ளி மானது வேகமாக ஓடுது. புள்ளி புள்ளி மானது தவி தவி ஓடுது. ஓடுது பார், ஓடுது பார், ஓடுது பார், ஓடுது பார்.
என்ன வருகின்ற பொழுது வேறு மான் வேகம் மயில் வேகமாக போய் கொண்டிருக்கிறது. விடுவனா நானு? எந்த இட எங்கேயோ ஒரு இடத்துல தொட்டு எங்கேயோ ஒரு இடத்துல நிறுத்தி கரெக்டா செய்யறதை செஞ்சு காட்டி அவனு. அதுதான் என் வேடன். குட்டியாடு தப்பி வந்தால் குள்ள நரிக்கு சொந்த, குள்ள நரி மாட்டிக்கிட்டா குறவனுக்கு சொந்த.
Hello hello hello.
முட்டைக்கண்ணு முயல் மட்டும் தொட்டு புட்ட எனக்கு சொந்த, எனக்கு சொந்த, எனக்கு சொந்த. போட தனனா தான நாடனா நாடே
தனனா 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 தன்னானே. ஹலோ
ஆடி தனனா தான நாடனா நாடே தனனா அங்கே தனனா தான நாடனா நாடே அங்கே தனனா தான நாடனா நாடே.
ஏய் போடுற தனனா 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 தன்னானே. போடுற தனனா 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 தன்னானே.
ஓடுகிற ஓட்டத்திலே
டேய்
ஓடுகிற ஓட்டத்திலே போகும் அந்த முயலை நானும் விரட்டினான் ஓடி வந்த விவரமான வேட்டைக்காரன், விவரமான வேட்டைக்காரன், விவரமான வேட்டைக்காரன்.
ஏய் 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 ஏய்,
நான் விவரமான வேட்டைக்காரனா, நல்ல விளாத வேட்டைக்காரனா, ஏ விவரமான வேட்டைக்காரனா, நல்ல வேகமான வேட்டைக்காரனா,
ஏய் ஏ விவரமான வேட்டைக்காரன்டா, விவரமான வேட்டைக்காரன்டா.
நான் விவரமான வேட்டைக்காரனா, அட வேகமான வேட்டைக்காரனா, இப்ப வேகமான வேட்டைக்காரன்டா. ஓடுதுமான் ஓடுதுமான்.
ஓடுதுவார் ஓடுவார் ஓடுவார்.
எய்தே நம்பை அம்பு குத்தி
அடே அடே செந்தில் வேடனே, மானுக்கு மனிதனுக்கு வித்தியாசம் செய்தாமல் என் மீது அம்பு போட்டு போட்டு விட்டாயே பாவி, சண்டாள பாவி.
என்ன மனித குரல் கேட்கு?
என் மீது அம்பு விட்ட காரணத்தினால் இந்த பூலோகமே ரத்த வெள்ளமாக ஓடிக்கொண்டிருக்கிறதே பாவி.
ஐயோ ஆண்டவா ஆண்டவா
மானுக்கு அன்புக்கு வித்தியாசம் செய்யாமல் என் மீது அன்பு வைத்து விட்டாயே செந்தில் வேடனே.
ஆண்டவா, என்ன தவறு செய்து விட்டேன்? ஓடுகின்ற முயலை திரட்டி வந்து மான் என்று பார்க்காமல் இந்த மான் மீது விட்ட அன்பாகப்பட்டது என் தெய்வத்து மீது வந்து விட்டது. ஆண்டவா,
செந்தில் வேடனே, கலங்க வேண்டாம். நான் அந்த பாவத்தை செய்தவன். தங்கள் மீது எந்த குற்றமில்லை.
ஆண்டவா,
போன ஜென்மத்தில்
ஆண்டவா, நான் விரட்டி வந்தது மானை. மான் மீது அம்பெய்து கொண்ட பொழுது நீதானது தெரியா என்று தெரியாமல் உன் மீது அம்பு பட்டு விட்டதே. இந்த மாபெரும் பாவத்தை நான் எங்கு போய் தீர்ப்பேன் ஆண்டவா? நான் எங்கு போய் தீர்ப்பேன்? எங்கு போய் தீர்ப்பேன் ஆண்டவா? எனக்கு பாவ விமோச்சனத்தை கொடுக்க வேண்டும் ஆண்டவா. பாவ விமோச்சனத்தை நீ கொடுக்க வேண்டும் ஐயனே, கொடுக்க வேண்டும்
செந்தில் வேடனே, தங்கள் மீது குற்றமில்லை.
ஆண்டவா.
நான் தான் அந்த பாவத்தை செய்தவன். ஏனென்றால் என்னுடைய தேவி சீதையிடம் ஒரு காலத்தில் ராம அவதாரத்தில் இருக்கும் பொழுது என்னுடைய சீதையை சிறைமீட்டு சென்று விட்டான்.
உண்மை
அப்பொழுது என்னுடைய சீதையை சிறைமீட்டுவதற்காகவே சுக்கிரவனன் ஆடி சென்றோம். அப்பொழுது தங்களை கொன்று விட்டு வாலியை கொன்று வந்தால் தங்களுடைய மனைவியை சிறைமீட்டு தருகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆகையினால் ஏழு பாராமரத்துக்கு அப்பால் இருந்தவனையும் மறைந்திருந்தவனை ஒரே அம்பாள் என்னுடைய அம்பாள் தாங்கி உன்னுடைய உயிரை விடுத்து விட்டேன்.
உண்மைதான் ஆண்டவா, உண்மைதான்.
அப்பொழுது அப்பொழுது தெரிவித்தாய், சாமி என்னுடைய உயிரை கேட்டிருந்தால் நானே கொடுத்திருப்பேனே, இப்படி அம்பாள் இருந்து என்னுடைய உயிரை அழித்து விட்டாய் என்று கேட்டாய். அப்பொழுது தாங்களுக்கு வரமா வரத்தை ஒன்று கொடுத்தேன். எப்படி வரமாகப்பட்டதென்றால், மீண்டும் இந்த அஸ்தாபுரத்தில் கிருஷ்ண அவதாரமாக எடுத்திருப்பேன். அப்பொழுது செந்தில் வேடனாக வந்து இந்த பாவத்தை வாங்கிக் கொள் என்று அன்று கொடுத்த பாவமாகப்பட்டது இன்று நீங்கிவிட்டது. மீண்டும் இருந்தாலும் இந்த பாவத்தை நீக்க வேண்டும், தங்களுக்கு ஏதாவது கைமாறு செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அத்திபுர நாடு சென்று என்னுடைய அருமை வைத்தனார்கள் வீமனை மட்டும் என்னுடைய அர்ஜுனன் மட்டும் இரண்டு வேத்தை மட்டும் நான் அழைத்ததாக அதை சீக்கிரமாக வரவேற்று செல்ல வேண்டும்.
அப்படியாகட்டும் ஆண்டவா. இதோ தாங்கள் இட்ட பட்டளைப்படி இட்டம்பளை எம்பை என்னிடம் கொடுத்து விடுங்கள்.
அப்படியாகட்டும்.
சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிந்து உடை உணர்ந்து செல்லடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா செல்லடா.
சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, பலனமென்று உணர் உணர்ந்து செல்லடா. சத்தியமே லட்சியமா கொள்ளடா, செல்லடா நில்லடா.
எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே அதை இடர் வைக்கும் பள்ள பார்க்கும் குழியிலே.
எத்தனைய மேடு பள்ள வழியிலே உன்னை இடர வைத்து தள்ள பார்க்கும் குழியிலே.
எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை இடர வைத்து தள்ள பார்க்கும் குழியிலே. அத்தனையும் தாண்டி கால் முன்னே வையடா,
அத்தனைய தாண்டி காண முழுமையடா.
கல்வையடா. சத்தியமே லட்சியமா கொல்லடா கொல்லடா. குள்ள நரி கூட்டம் வந்து குறுக்கிடும், அந்த நல்லவருக்கு தொல்லை பல தந்திடும்.
குள்ளநரி கூட்டம் வந்து குறிக்கிடும், அங்கே வல்லவர்க்கு தொல்லை தந்து மடக்கிடும்.
குள்ள நரி கூட்டம் வந்து குறுக்கிடும், அத நல்லவருக்கு தொல்லை தந்து லெத்திடும். அத்தனையும் தானே முன்வையடா, நீ அஞ்சாமல் கடமையில கல்வையடா.
சத்தியமே லட்சியமா கொல்லடா,
தலை நிமிர்ந்து உடை உணர்ந்து செல்லடா.
சத்தியமே.
சத்தியமே லட்சியமே கொல்லடா செல்லடா செல்லடா.
கொல்லடா.
தட்டப்பட தட்டப்பட தட்டப்படனா ஓடுற லைவை வாசிக்கிறதுக்கு சொல்லிட்டு.